திருக்குறள் ஆசிரியர் திருவள்ளுவர். குறள் பால் அறத்துப்பால். குறள் இயல் இல்லறவியல். அதிகாரம் எட்டு அன்புடைமை. குறள் எழுபத்து நான்கு. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. அன்பு என்பது முதலில் பிறரிடம் விருப்பத்தை ஏற்படுத்தும். பின்னர் அந்த அன்பு அது நட்பாக தொடர் தொடர்ந்து அளவற்ற நன்மையை கொடுக்கும் என்பது இதன் பொருள். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. நன்றி.